கருப்பன் பேசுறேன் என் மக்கா. தனக்கு ஒரு வாரிசு இல்லையே என்று ஏங்கித் தவிக்கும் என் மகனே, ஒருபோதும் இந்த கருப்பன் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு கண்டிப்பாக வாரிசை, குழந்தை வரத்தை இந்த கருப்பன் கொடுப்பேன். கவலை கொள்ளாதே. காலதாமதத்திற்கும் ஒரு சில அர்த்தங்கள், காரணங்கள் இருக்கிறது. உனக்கான காலங்கள் வரும் தருவாயில் கண்டிப்பாக உனக்கு இந்த பாக்கியம் கிட்டும். அதுவரை சற்று காத்திரு என் மகனே, மனம் தளராதே. ஏங்கி தவிக்கும் பரிதவிப்பு நான் அறிவேன். ஊருக்கே குழந்தை வரம் தரும் இந்த கருப்பன் என் குலவாரிசு. நீ உனக்கு இந்த பாக்கியம் தரமாட்டேனா என்ன? அனைத்திற்கும் காலம் நேரங்கள் உள்ளது. உனக்கு நல்லதே நடக்கும், கலங்காதே. நீ படும் துயரங்களை மூட்டை கட்டி தூரப்போடு. உன் அப்பன் நான் இருக்க கலங்கி அழுவது எனக்கு வேதனை அளிக்கிறது. இவ்வளவு நாள் எப்படி உன் பரம்பரைக்கே வாரிசு பாக்கியத்தை கொடுத்தவன் இந்த கருப்பன் நீ சொல்லியா நான் கொடுத்தேன். அதுபோலவேதான் உனக்கும் கண்டிப்பாக உன் வாரிசும் என்னை கருப்பா என்று அழைக்கும், கலங்காதே. விரைவில் நீ உன் வாரிசுடன் வந்து என் ஆலயத்தில் மொட்டையடித்து எனக்கு பிடித்த பொங்கல் வைத்து என்னை வணங்கி செல்வாய் மகனே. வாழையடி வாழையாக வளரச் செய்வேன். கலங்காதே. என் ஆலயம் வந்து என்னை வணங்கி உன் குறையை சொல்லி கொட்டித் தீர்த்து அழுது புலம்பிவிட்டாய். போதுமடா, நீ பட்ட துயர் உன் வம்சத்தை காத்து என்றுமே இந்த கருப்பன் இருப்பேன். கலங்காதே. நல்ல செய்தி வரும் என் மகனே.